செழித்த என் தமிழே ஒளியே வாழி.
அதிரடியாக களம் இறங்கிய அண்ணாமலை, ஆட்டம் முடிவுக்கு வந்தது, உச்சி குளிர்ந்த மக்கள். நேத்து அண்ணாமலை அவர்கள் மதுரை போனாரு. நாயக்கம்பட்டி, அரிட்டாப்பட்டி, வல்லாளப்பட்டி தொடர்ச்சியாக டங்ஸ்டன் சுரங்கம் வேண்டாம் என்று போராடி கொண்டிருக்கின்ற மக்கள் மத்தியில் அண்ணாமலை அவர்கள் பேசினாரு. பிறகு பத்திரிகையாளரையும் சந்தித்தாரு. அந்த மக்கள் மத்தியிலும் சரி, பத்திரிகையாளர் மத்தியிலும் சரி, அண்ணாமலை அவர்கள் நிறையவே வந்து பார்த்தீங்கன்னா உறுதியளித்திருக்கின்றார். உங்க எல்லாருக்குமே தெரியும், மத்திய அரசாங்கமானது இந்த நாயக்கம்பட்டியிலிருந்து வெள்ளாளப்பட்டி வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு 50 கிராமங்கள்ல டங்ஸ்டன் இருக்கிறது, அங்க சுரங்கம் எடுக்க போறோம் அப்படின்னு சொன்னாங்க. வேதாந்தா நிறுவனத்துக்கு ஒப்பந்தத்தையும் கொடுத்திருக்கிறாங்க. மக்கள் போராட்டம், தமிழக சட்டப்பேரவை தீர்மானம், தமிழக அரசாங்கமானது எதிர்ப்பு, இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் காரணமாக மத்திய அரசாங்கமானது டங்ஸ்டன் சுரங்கமானது இப்ப நோண்ட போறதில்லை அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தற்காலிகமாக நிறுத்தி வைத்திருக்கின்றார்கள். ஆனா அந்த மக்களை பொறுத்த வரைக்கும் தற்காலிகமா நிறுத்தக்கூடாது, நிரந்தரமா சுரங்கமும் வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதையெல்லாம் தாண்டி அந்த பகுதியை வந்து பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவிக்க வேண்டும் அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால்தான் தொடர்ச்சியாக போராடி கொண்டு இருக்கின்றார்கள் அந்த மக்களை பொறுத்த வரைக்கும். உங்க எல்லாருக்கும் தெரியும், ஒரு 3 நாளைக்கு முன்பாக இந்த 50 கிராம மக்களும் ஒன்று திரண்டு மதுரை டு சென்னை பைபாஸ் சாலையில ஒன்று திரண்டு நடைப்பயணமாக 30 கிலோமீட்டர் வந்தாங்க. தமுக்கத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய தலைமை போஸ்ட் ஆபீஸை முற்றுகையிட்டு மத்திய அரசாங்கத்துக்கு தன்னுடைய எதிர்ப்பை தெரிவிக்க வேண்டும் என்று பெரிய போராட்டத்தை முன்னெடுத்தார்கள். இந்த போராட்டத்துக்கு பிறகு மத்திய அரசாங்கம் செவிசாய்க்கவில்லை என்றால் அடுத்த கட்ட போராட்டம் என்று சொல்லிட்டு அங்க ஒன்று கூடி பேசி முடிவெடுத்து விட்டு கலந்து சென்றார்கள். அதற்கு பிறகுதான் எல்லா கட்சிகளும் வந்து மதுரையை நோக்கி போறாங்க. அந்த மக்களுடைய கோரிக்கை பற்றி மத்திய அரசாங்கம் சொல்லுகின்ற போது, நாங்க மீள் ஆய்வு செய்ய போறோம், அந்த இடத்துல சுரங்கம் வேண்டுமா வேண்டாமா அப்படின்னு மீள் ஆய்வு செய்ய போறோம். இந்த மீள் ஆய்வு எதுக்குன்னு கேட்டீங்கன்னா, தமிழக அரசாங்கமானது மத்திய அரசாங்கத்துக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்குது. அந்த கடிதத்துல என்ன குறிப்பிட்டிருக்கான்னு கேட்டீங்கன்னா, 2024 பிப்ரவரி மாதம் எழுதியிருக்கிறாங்க தமிழக அரசாங்கம். அதுல என்ன சொல்லியிருக்காங்க கேட்டீங்கன்னா, நீங்க மதுரையில் இருக்கக்கூடிய நாயக்கம்பட்டி, வெள்ளாளப்பட்டி மற்றும் அரிட்டாப்பட்டி இந்த பகுதியில் சுரங்கம் எடுக்கின்ற பொழுது கிட்டத்தட்ட 1.25 ஹெக்டேர் அந்த நிலத்துல மட்டும் பள்ளியூர் பெருக்கமாக அறிவித்திருக்கிறோம். அந்த இடத்தை விட்டுருங்க, மற்ற இடத்துல நீங்க சுரங்கம் தோண்டுவதை பற்றி பரிசீலிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால இந்த 4000 ஏக்கர் பரப்பளவுல இந்த பள்ளியூர் பெருக்கம் வருதா இல்லையா, அது தனித்து இருக்கா இல்லையா என்று ஆய்வு செய்துவிட்டு மக்களுடைய கோரிக்கை என்னவா இருக்குதுன்னு கேட்டுட்டு அதற்கு பிறகு சுரங்கம் தோண்டலாமா என்பதை பற்றி முடிவெடுத்துக்கலாம். அப்படியும் அந்த இடத்துல சுரங்கம் வேண்டாம் என்றால் கடைசியில வந்து சுரங்கத்தை கேன்சல் பண்ணிடலாம் அப்படின்றதுக்காக மீள் ஆய்வுக்காக விட்டிருக்கிறாங்க. அந்த மக்கள் என்ன சொல்றாங்க, அப்பா மீள் ஆய்வும் தேவையில்லை, ஒன்றும் வேணாம், மொத்தமாக சுரங்கமே தோண்ட வேணாம், மூட்டை முடிச்சு கட்டிக்கிட்டு வெளியேறுங்க அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அது மட்டும் கிடையாது, இது பல்லுயிர் பெருக்கமா இருந்தாலும் சரி, இல்ல நினைவு சின்னங்கள், குடைவரை கோயில்கள், சமண படுக்கைகள், ஆதிகால தமிழ் எழுத்துக்கள் எல்லாம் இருக்குது. அதனால தொல்லியல் முக்கியத்துவம் வாய்ந்த இடம். இப்படிலாம் நீங்க 1000 காரணம் சொல்லி அந்த பகுதி இந்த பகுதியை தவிர்த்து விட்டு மற்ற பகுதியில் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க முடிவு வரீங்க. அதெல்லாம் தேவையில்லை. எங்களை பொறுத்த வரைக்கும் 60 கிராமத்தில் இருக்கக்கூடிய விவசாய நிலங்கள் அத்தனையும் வந்து எப்படி டெல்டா பகுதியை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவிச்சிங்களோ அதே மாதிரி இதையும் பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவிச்சிட்டு போங்க அப்படின்னு தொடர்ச்சியாக போராட்டம் நடத்தி கொண்டு இருக்கின்றார்கள். அண்ணாமலை அவர்கள் மதுரை போறதுக்கு முன்பாக காலையிலே வந்து பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் போயிட்டு மதுரையில் ஆர்ப்பாட்டம் நடத்தினாங்க. ஆர்ப்பாட்டம் நடத்தி விட்டு அந்த மக்கள் மத்தியில உறுதியளிச்சுட்டு வந்தாங்க. நிச்சயமாக இங்க சுரங்கம் தோண்டுவதற்கு நாங்க விடவே மாட்டோம், கவலைப்படாதீங்க, நான் நேரா ஆளுநரை போய் சந்தித்து ஆளுநரை வலியுறுத்த போறேன். மத்திய அரசாங்கத்துக்கு மக்களுடைய எண்ணம் என்னவா இருக்குது, மக்களுடைய கோபம் என்னவா இருக்கிறது, மக்களுடைய நியாயமான கோரிக்கை என்ன, இதெல்லாம் நீங்க பரிசீலித்து மத்திய அரசாங்கத்துக்கு அனுப்பி வைங்க அப்படின்றத நான் போய் ஆளுநர்கிட்ட சொல்றேன், கண்டிப்பா செய்வாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்தாங்க. அது மட்டும் கிடையாது, அண்ணாமலை அவர்கள் வந்து பொழுதுக்க போய் மதுரை மக்களை சந்தித்து சில வாக்குறுதிகளை தரப்போறாரு. அதனால அதற்கு பிறகு போராடுவாங்களா போராட மாட்டாங்களா என்று தெரியாது. அதனால நாமளும் ஒரு போராட்டத்தை முன்னெடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிவிட்டு விசிகாவும் சரி நேற்று மதியம் போய் அதே அரிட்டாப்பட்டியில வந்து பெரிய போராட்டத்தை முன்னெடுத்திருக்கின்றார்கள், இங்க சுரங்கம் வேண்டாம் என்று சொல்லிட்டு. ஆனா அண்ணாமலை அவர்கள் இவங்க ரெண்டு பேரும் போராட்டம் நடத்திட்ட பிறகு மாலையில போறாரு. அங்க அனைத்து கட்சி மக்களும் உட்கார்ந்து இருக்காங்க, பெரும் கூட்டம் தான். அவங்க மத்தியில அண்ணாமலை அவர்கள் வந்து நான் அரசியல் பேசுறதுக்காக வரல, மக்களுடைய தேவை என்ன என்பதை நான் புரிஞ்சு வந்திருக்கிறேன். குறிப்பா இங்க சுரங்கம் வராது, கவலைப்படாதீங்க. முக்கியமான விஷயம், நம்ம தமிழகத்துக்கு சுரங்கத்துறை அமைச்சர் கிஷன் ரெட்டி அவர்கள் வந்து 17, 18, 19 3 நாட்கள் இங்க வரப்போறார். அவர் வந்து உங்களுடைய கோரிக்கையை கேட்க போறார். கேட்டுட்டு இங்க சுரங்கம் அமைக்க போறது இல்ல அப்படின்றத உறுதிப்படுத்த போறார். அவரே சொல்லுவார், நீங்க கவலைப்படாதீங்க, நிச்சயமாக இங்க சுரங்கம் வர வாய்ப்பே இல்லை அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா அந்த மக்களுக்கு உறுதியளித்திருக்கின்றார். அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் மத்திய அரசாங்கத்தினுடைய ஒரு பிரதிநிதி, அவர் உறுதியளித்தால் மட்டும்தான் அங்க சொன்னது நடக்கும். ஆனால அந்த மக்கள் வந்து நிம்மதி பெருமூச்சு அடைந்திருக்கின்றார்கள். ஏயா இத்தனை நாள் நாங்கள் போராட்டம் நடந்தது, இந்த விஷயத்தை இதற்கு முன்பாகவே சொல்லியிருக்கலாமே அப்படின்னு சொல்லும் பொழுது மத்திய அரசாங்கத்துக்கிட்ட அண்ணாமலை அவர்கள் போன் போட்டு பேசிட்டு என்ன முடிவுக்கு வந்திருக்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் நேத்து போய் அந்த மக்களிடையே பேசியிருக்கின்றார். அது மட்டும் கிடையாது, தொடர்ச்சியாக எல்லாரும் போய் போராட்ட களத்துல நின்று அந்த மக்களை ஒன்று திரட்டி போராடுகின்ற காரணத்தினால அந்த மக்களுடைய அன்றாட வாழ்வாதாரமும் அன்றாட இயல்பு வாழ்க்கையும் பாதிப்படைந்து கொண்டே இருக்குது. அந்த மக்கள் வேலை வெட்டியெல்லாம் விட்டுட்டு வந்து அரசியல் கட்சி பின்னாடி நின்றுகிட்டு சுரங்கம் வேண்டாம் என்று போராடி கொண்டிருக்கின்றார்கள். பண்டிகைகள் வருது, அந்த பண்டிகையை வந்து பாத்தீங்கன்னா தெம்பா கொண்டாடணுமா இல்லையா? நம்ம இடம் போயிடுமோ, நம்ம வீடு போயிடுமோ, நம்ம நிலம் போயிடுமோ என்று பயந்துகிட்டே இருப்பாங்களா இல்லையா? அதனால பொங்கலுக்கு முன்பாக போய் மத்திய அரசாங்கம் என்ன உறுதியளித்திருக்கிறது அப்படின்ற விஷயத்த சொன்னோம்னா நிம்மதியா பொங்கல் கொண்டாடுவாங்க இல்லையா? அதனால அண்ணாமலை போயிட்டு அந்த மக்களை சந்தித்து, எப்பா சுரங்கமே வராது, பொங்கலை போய் ஜோரா கொண்டாடுங்க, கவலைப்படாதீங்க அப்படின்னு உறுதியளித்திருக்கிறாரு. அது மட்டும் கிடையாது, இந்த மக்கள் எப்போது போராட்டம் நடத்தினாலும் சரி மத்திய அரசாங்கத்தை கண்டித்தே போராட்டம் நடத்துறாங்க. அதனால அந்த மக்களுக்கு உண்மை நிலவரம் என்ன என்பதே தெரியல. அதனால அந்த மக்கள் மத்தியில உண்மையை போட்டு உடைச்சிருக்கின்றார். என்னன்னு கேட்டீங்கன்னா, 2021 நம்ம சொன்ன நாயக்கம்பட்டியிலிருந்து அரிட்டாப்பட்டி வரைக்கும் ஒரு 50 கிராமங்கள்ல சுரங்கம் தோண்டுவதற்காக, அதாவது டங்ஸ்டன் இருக்கா இல்லையா என்று ஆய்வு நடத்திவிட்டு சுரங்கம் தோண்டுவதற்காக முழு ஆய்வை நடத்துறாங்க. அந்த தருணத்தில் இருந்த அரசாங்கமும் வந்து இங்க சுரங்கம் வேண்டாங்க, எந்த ஆய்வும் பண்ண வேணாங்க அப்படின்னு சொல்லல. இரண்டாவது, திமுக ஆட்சி வந்தது. திமுக ஆட்சியின் போதும் சரி இங்க சுரங்கம் வேண்டாம் என்று சொல்லவே இல்லை. அதுலயும் மத்திய அரசாங்கமானது இங்க சுரங்கம் தோண்டுவதை தொடர்பாக 4 கூட்டங்கள் போட்டிருக்காங்க. அந்த 4 கூட்டங்கள்லையும் திமுகவில் இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகள் போய் கலந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த 4 ஆலோசனை கூட்டத்திலும் திமுகவிலிருந்து போன அரசு அதிகாரிகள் எந்த விதமான எதிர்ப்பும் தெரிவிக்கல, அமைதியா இருந்துட்டாங்க. மத்திய அரசாங்கத்தின் நிலைப்பாடு என்னன்னு கேட்டீங்கன்னா, ரேர் எர்த் எலிமெண்ட் அப்படின்னு சொல்லப்படுகின்ற ரொம்ப அரிதான கனிமங்கள் எங்கன்னா கிடைச்சதுன்னு வச்சுங்களேன், அது நாட்டு வளர்ச்சிக்காக பயன்படுத்தி கொள்வார்கள். அதனால அந்த பகுதியை கண்டறிந்து அந்த இடத்துல சுரங்கம் தோண்டுவாங்க. அப்படி சுரங்கம் தோண்டுகின்ற போது அதிலிருந்து வருகின்ற எல்லா வருவாயும் வந்து கம்பெனி மற்றும் மாநில அரசாங்கத்துக்கு போய் சேரும். அதனால மாநில வளர்ச்சி அடையும், மாநில மக்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். அதனால இந்த ரேர் எர்த் எலிமெண்ட்டை கண்டுபிடிப்பா இருந்தாலும் சரி, அதோட அங்க சுரங்கம் தோண்டுவதற்கு ஒப்பந்தம் விடுவதா இருந்தாலும் சரி, மத்திய அரசாங்கத்தின் கையில் எடுத்துக்கிட்டாங்க பாஜக ஆட்சிக்கு வந்த பிறகு. இப்படி ஏலம் விடுவது என்பது மத்திய அரசாங்கத்துக்கிட்ட போச்சு இல்லையா? அதை மட்டுமே திமுக எதிர்த்திருக்குது. என்னங்க, எங்க பகுதியில் வரப்போது சுரங்கம், நாங்க ஏலம் விட்டுக்க மாட்டோமா? அந்த ஏலம் விடுற விஷயத்தை எங்க கிட்ட கொடுக்க மாட்டீங்களா? அதை போய் மத்திய அரசாங்கத்தை எடுத்துக்கிட்டீங்களே, இது மாநில உரிமையை பறிப்பது இல்லையா? இதுக்கு மட்டுமே எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. சுரங்கம் வேண்டாம் என்று எதிர்ப்பு தெரிவிக்கவே இல்லை. அது மட்டும் கிடையாது, 2024 பிப்ரவரியில கூட தமிழக அரசாங்கம் வந்து கடிதம் எழுதியிருக்குது. அவங்க சொன்னாங்க, நாங்களே ஏலம் விட்டுக்கிறோமே, எதுக்கு நீங்க ஏலம் விடுறீங்க அப்படின்னு தான் கேட்டிருக்காங்க. சுரங்கம் வேண்டாம் என்று எதிர்ப்பு தெரிவிக்கவே இல்லை.
மத்திய அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் மாநில அரசாங்கமானது எது போன்றதொரு வழிகாட்டுகிறதோ அந்த வழிகாட்டுதலின் அடிப்படையில தான் சுரங்கமே தோன்றதுக்கு அனுமதி கொடுப்பாங்க மத்திய அரசாங்கம். அதனால தமிழக அரசாங்கம் எப்படி வழிகாட்டிச்சோ அதன் அடிப்படையிலே வந்து வேதாந்தா நிறுவனத்துக்கு ஒப்பந்தத்தை விட்டு இருக்கிறாங்க. அதனால தமிழக அரசாங்கத்துடைய பங்கு இதுல ரொம்பவே அதிகம். ஆனா போராடுகின்றவர்கள் வந்து ஒட்டுமொத்தமாக மத்திய அரசாங்கம் தான் அப்படிங்கிறாங்க. மத்திய அரசாங்கமானது ஏலம் விட்டதோட சரி, இனிமே அந்த நிலத்தை வேதாந்தா நிறுவனத்துக்கு குத்தகைக்கு விடணுமா விடக்கூடாதா என்று முடிவெடுப்பது தமிழக அரசாங்கம். அதே மாதிரி குத்தகை விடணும் என்றால் எவ்வளவு ரூபாய்க்கு குத்தகை விடணும் அப்படின்றதும் தமிழக அரசாங்கத்துடைய பொறுப்பு. மொத்தமாக சுரங்கத்துக்கும் தமிழக அரசாங்கத்துக்கும் தான் தொடர்பே அன்றி சுரங்கத்துக்கும் மத்திய அரசாங்கத்துக்கும் தொடர்பே இல்லை. இங்க என்ன கனிமம் இருக்குது, அந்த கனிமம் எவ்வளவு இருக்கிறது, அது எவ்வளவு பெருமானம் உள்ளது, எவ்வளவு பரப்பளவில் இருக்கிறது, இந்த கனிமத்தை எடுப்பதற்கு யாரெல்லாம் டெண்டர் கோர்றீங்க, டெண்டர் கோருகின்றவர்களுக்கு அனுபவம் இருக்கா இல்லையா அப்படின்னு பார்த்துட்டு அந்த டெண்டரை உலகளாவிய அளவுல மத்திய அரசாங்கம் விடும். அவ்வளவுதான் அவங்களது. அதனால இந்த சுரங்கத்தினால மத்திய அரசாங்கத்துக்கு 10 பைசா கிடையாது, மொத்தமே வந்து மாநில அரசாங்கத்துக்கு தான். அதனால மக்களை பொறுத்த வரைக்கும் இங்க சுரங்கம் தோண்டுவதற்கு அனுமதித்தார்கள் என்றால் தமிழக அரசாங்கத்துக்கு கோடிக்கணக்கான ரூபாய் வரும். அதனால தான் மத்திய அரசாங்கத்துக்கு இந்த விஷயத்துல எதிர்ப்பே தெரிவிக்கல, பல ஆலோசனை கூட்டத்துக்கு போனாலும். ஆனா மக்கள் இங்க சுரங்கம் வேண்டாம் என்று களத்தில் இறங்கி போராடின பிறகு என்னடா இது மத்திய அரசாங்கம் நம்ம பழி தூக்கி போட்டா என்ன பண்றது அப்படின்றதுக்காக தமிழக அரசாங்கமானது அதிரடியாக களத்தில் இறங்கி தீர்மானத்தை ஏற்றி இங்க சுரங்கமே வேண்டாம் என்று நம்ம முதல்வரும் அறிவித்து விட்டார். அது மட்டும் கிடையாது, நான் இருக்கிற வரைக்கும் ஆட்சியில இருக்கிற வரைக்கும் சுரங்கம் வராது அப்படின்னு சொல்லிட்டார். அப்படி சுரங்கம் வர்றதா இருந்தா என் பதவியை ராஜினாமா பண்ணிட்டே போயிடுவேன் அப்படின்னு வர சொல்லி போட்டார். சோ மொத்தத்துல முதல்வர் உறுதியளித்து விட்டார். ஆனா மத்திய அரசாங்கம் கல் நெஞ்சம் கொண்டவங்க, எந்த வார்த்தையும் தெரிவிக்கல பாரு அப்படின்னு அந்த மக்கள் மத்திய அரசாங்கத்தின் மீது கோபத்தில் இருந்தாங்க. ஆனா அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் பல முறை பத்திரிகையாளர் சந்தித்திருக்கின்றார். அப்போதெல்லாம் என்ன சொன்னாருன்னு கேட்டீங்கன்னா, தமிழக அரசாங்கமானது ஒரு பொறுப்புள்ள அமைச்சரை போராடுகின்ற மக்களிடையே அனுப்பி போராடாதீங்க, மத்திய அரசாங்கமானது இந்த சுரங்க மிஷன் தொடர்பாக மறு ஆய்வு செய்ய போகுது, இப்போ இந்த சுரங்கத்தை நிறுத்தி வச்சிருக்காங்க, அதனால சுரங்கம் வராது, நம்மளாம் போய் மத்திய அரசாங்கத்தை வலியுறுத்தி இருக்கிறோம், விவசாய நலன் தான் பிரதானம், அதெல்லாம் விட்டுவிட்டு வந்து பாத்தீங்கன்னா சுரங்கம் தோண்ட மாட்டாங்க அப்படின்னு பொறுப்புள்ள ஒரு அமைச்சர் போய் போராடுகின்ற மக்களுக்கு உறுதியளித்திருக்கணும். ஆனா மத்திய அரசாங்கம் என்ன சொல்லியிருக்குதோ அதை சொல்லாம மக்களை போராட்ட களத்தில் வச்சிருக்காங்க. அதனால இயல்பு வாழ்க்கை அத்தனையும் பாதிப்படைஞ்சிருக்கிறது. பாத்தீங்களா, பேரணியா போயிட்டு இருக்காங்க. 30 கிலோமீட்டர் கால் கடுக்க தமுக்கம் மைதானத்தில் இருக்கக்கூடிய தலைமை போஸ்ட் ஆபீஸை முற்றுகையிட்டு மத்திய அரசாங்கத்தை எதிர்ப்பு தெரிவிக்க போறாங்க. சோ இந்த மக்களுக்கு உண்மை தெரியல என்பதற்காகத்தான் அண்ணாமலை அவர்களே வந்து மத்திய அரசாங்கத்துடைய பிரதிநிதியாக களத்துல இறங்கினாரு.
எப்போதும் யாரை எதிர்த்து போராட்டம் நடத்துறாங்களோ அந்த போராட்டத்துக்கு யாரும் போக மாட்டாங்க. இப்ப திமுக எதிர்த்து யாராவது போராட்டம் நடத்தினா அந்த இடத்துல திமுக காரங்க யாராவது போவாங்களா? போக மாட்டாங்க. ஆனால் இங்க உண்மை நிலவரம் என்ன என்று தெரியாம மத்திய அரசாங்கத்துக்கு எதிராக போராடி கொண்டிருக்கின்றார்கள். அதனால என்ன நடந்தாலும் பரவாயில்ல, மதுரையில் இருக்கக்கூடிய கட்சிக்காரங்கெல்லாம் ஒன்று திரட்டி நான் நேரா வந்து அந்த மக்களிடையே விளக்கி விடுகின்றேன். மத்திய அரசாங்க நிலைப்பாடு என்ன என்பதை பற்றி சொல்லிவிடுகின்றேன். இந்த விஷயத்துல திமுக என்ன பண்ணிருக்குது அப்படின்ற விஷயத்தையும் சொல்லிடுறேன். ஆனா தயவு செய்து உங்களுக்கு உண்மை தெரிய வேண்டும் என்பதற்காக தான் நான் பேச வந்திருக்கிறேன். ஆனா இதுல திமுகவை குற்றவாளி ஆக்க வேண்டும் என்ற எண்ணமெல்லாம் எனக்கு கிடையாது. அரசியல்லாம் பேச போறதில்லை அப்படின்னு சொல்லிவிட்டு இந்த டங்ஸ்டன் சுரங்கம் எப்படி வந்தது, இப்ப எந்த நிலையில் இருக்குது, எப்போ இந்த சுரங்கம் வேண்டாம் என்று அறிவிக்க போறாங்க அப்படின்னு எல்லா விஷயத்தையும் நேற்று புட்டு புட்டு வச்சிருக்கின்றார். சுரங்கம் வராது அப்படின்றதையும் உறுதியளித்திருக்கின்றார் அண்ணாமலை. அமைச்சரே வந்து இந்த போராட்ட குழுவில் இருக்கக்கூடிய தலைமை தாங்கி நடத்தக்கூடிய பெருமக்களை அழைத்து அந்த விஷயத்தை சொல்லுவாங்க. இல்ல அமைச்சரே வந்து சொல்லுவாரு, மத்திய சுரங்கத்துறை அமைச்சரே வந்து சொல்லுவாரு. இல்லைன்னா இந்த போராட்ட களத்தினுடைய பிரதிநிதிகள் வந்து பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட அறிவிப்பாங்க. அதனால கவலைப்படாதீங்க, நீங்க போய் பண்டிகையை சிறப்பாக கொண்டாடுங்க அப்படின்னு மத்திய அரசாங்கத்துடைய பிரதிநிதியாக அண்ணாமலை அவர்கள் களத்துல போய் நின்று சொன்னது அந்த மக்களுக்கு பெரிய நம்பிக்கையை தந்திருக்கிறது. இத்தனை நாளும் என்னப்பா அது முதல்வரை பொறுத்த வரைக்கும் நான் இருக்கிற வரைக்கும் வராது அப்படின்னு சொல்றாருன்னா அப்ப அவர் இல்லைன்னா வரும் என்று அர்த்தம் தானே. அது மட்டும் கிடையாது, திட்டத்தை நிறுத்தி வச்சிருக்காங்கன்னா கண்டிப்பா கொண்டு வர போறாங்க அப்படின்னு தானே அர்த்தம். அது மட்டும் கிடையாது, அண்ணாமலை அவர்கள் கடைசியில ஒரு வார்த்தை சொன்னாரு. அந்த வார்த்தை தான் விவசாயிகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா மனம் குளிர்ந்ததாக மாறி இருக்கிறது. ஏன்னா அந்த வார்த்தையை மாநில அரசாங்கத்தில் இருக்கிறவங்க யாராவது ஒருத்தர் உறுதியளிக்க வேண்டும். ஆனா அண்ணாமலை அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா உறுதியளிச்சிருக்கிறாரு. என்னன்னா அங்க சுரங்கம் வேண்டாம் என்பதுல மாற்றுக்கிறது கிடையாது. ஆனா அந்த பகுதியை காவிரியுடைய டெல்டா மண்டலம் எப்படி பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவிக்கப்பட்டதோ அதே மாதிரி இந்த அரிட்டாப்பட்டி பகுதியில் இருக்கக்கூடிய 50 கிராமத்தை சார்ந்த விவசாய நிலங்களும் அது பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவிக்க வேண்டும் என்று கேட்டுக்கிட்டாங்க. ஆனா இப்படி அறிவிப்பது மாநில அரசாங்கத்து கையில் தான் இருக்கிறது. ஆனா மாநில அரசாங்கத்திலிருந்து யாரும் அதுக்கு உறுதியளிக்கல. ஆனா அண்ணாமலை சொன்னாரு, முதல்ல சுரங்கத்தை வந்து பாத்தீங்கன்னா இங்க தோண்ட போறதுலன்னு சொல்லிட்டு உறுதி பெற்றுக்கொள்வோம், அதற்கு பிறகு தமிழக அரசாங்கத்துக்கிட்ட போய் உட்கார்ந்து பேசி இதை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக தமிழக அரசாங்கத்துக்கிட்ட நான் நேரடியாக பேசுறேன், பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக கண்டிப்பா அறிவிப்பாங்க, நீங்க கவலைப்படாதீங்க, நீங்க போங்க அப்படின்னு. சுரங்கமும் வராது, பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாகவும் அறிவிக்க செய்ய போறேன், போயிட்டு வாங்க அப்படின்னு சொன்னதுனால இத்தனை நாள் போராட்ட களத்திலே இருந்து மனம் வெதும்பி கிடந்த மக்கள் இன்னைக்கு கொஞ்சம் உச்சி குளிர்ந்து அவங்க போராட்டத்தை விலக்கிக் கொள்ளுகின்ற அளவுக்கு எல்லாரும் வீட்டுக்கு கிளம்பி போயிருக்கிறாங்க. ஸோ அண்ணாமலை அவர்களை பொறுத்த வரைக்கும் இத்தனை நாள் ஆட்டம் தொடர்ந்து கொண்டே இருந்தது. அவர் அதிரடியாக களத்தில் இறங்கி அந்த ஆட்டத்தை முடிவுக்கு கொண்டு வந்திருக்கின்றார். சரிப்பா, இனிமே போராட்டம் நடக்காதா அப்படின்னு கேட்டீங்கன்னா தொடர்ந்து போராட்டம் நடக்க தான் செய்யும். கிஷன் ரெட்டி அவர்கள் வந்து இங்க சுரங்கம் தோண்ட போறதில்லை என்று சொல்லிவிட்டு ஒட்டுமொத்த டாக்குமெண்ட்டையும் கையெழுத்து போட்டு கொடுக்கிற வரைக்கும் போராட்டம் நடக்கும்.
ஏன் நடக்கும்னு கேட்டீங்கன்னா, எவ்வளோ பெரிய ஆளுமைகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மக்கள் மத்தியில் பேசினாங்க, எவ்வளவோ உறுதிமொழிகள் கொடுத்தாங்க. அவங்களுடைய பேச்செல்லாம் கேட்டுக்கிட்டு இவங்க கலைஞ்சு போகல, தொடர்ச்சியாக போராடி கொண்டே இருந்தாங்க. இப்போ அண்ணாமலை அவர்கள் வந்து சொன்ன உடனே எல்லாரும் கலைஞ்சு போயிடுவாங்களா? அப்படி கலைஞ்சு போயிட்டாங்கன்னா, இப்படி கலைஞ்சு போனதுனால அது பாஜகவுக்கு பெரிய வெற்றியாக பேசப்படும். அப்படி ஒரு வாய்ப்பை பாஜக தந்துருவாங்களா? அதனால அந்த போராட்டத்தை விலக்கிக் கொள்வதோ அல்ல போராட மாட்டோம் என்று உறுதி எடுப்பதோ கிடையாது. ஆளுங்கட்சியானது தொடர்ச்சியாக போராட்ட களத்தில் அவங்க கட்சிக்காரங்களை நிறுத்தி வச்சிருப்பாங்க. அதிமுகவும் மக்களை போராட்ட களத்தில் நிறுத்தி வச்சிருப்பாங்க. அதனால அண்ணாமலை சொன்ன பிறகு வந்து பாத்தீங்கன்னா எல்லாரும் கலைஞ்சு போயிட மாட்டாங்க. அது அண்ணாமலைக்கான பெரிய வெற்றியாக கொண்டாடப்படும். ஆனால் அரசியல் கட்சிகளை பொறுத்த வரைக்கும் உள்நோக்கத்துடன் வந்து போராட்டத்தை தொடர்ந்து கொண்டே இருப்பார்கள். ஆனால் கிஷன் ரெட்டி அவர்கள் வந்து உறுதியளித்த பிறகுதான் அவங்க எல்லாரும் கலைஞ்சு போவாங்க. ஆனா ஆட்டத்தை முடிவுக்கு கொண்டு வந்துட்டாரே அப்படின்னு சொன்னியப்பா அப்படின்னு கேட்பீங்க. ஆமாங்க, இத்தனை நாளும் அண்ணன் தண்ணி இல்லாம தீவிரமா எப்படி போராட்டம் நடத்தினாங்களோ அந்த மாதிரியான போராட்டமா இருக்காது. இது முழுக்க முழுக்க அரசியல் போராட்டமாகவே இருக்கும். அண்ணாமலைக்கும் பிஜேபிக்கும் கிரெடிட் வந்துடக்கூடாது என்ற நோக்கிலேயே போராடுகின்ற போராட்டமா இருக்கும். இது விவசாய பெருமக்கள் வந்து தன் நிலம் போதே வாழ்வாதாரம் போதே என்று ஆத்மாத்மா போராடினாங்க பாருங்க, அந்த மாதிரியான போராட்டமா இருக்காது. அரசியல் போராட்டம் மட்டுமே இருக்கும். அதனால ஒட்டுமொத்த மக்களும் வெயிலையும் வேர்வையிலும் மழையிலும் உட்காந்து போராடுவதற்கெல்லாம் ஒரு முடிவு கட்டி, கவலைப்படாதீங்க, 20ஆம் தேதி முற்றுப்புள்ளி. நம்ம அமைச்சர் வரலன்னா கூட பரவாயில்ல, உங்களை எல்லாரும் அமைச்சர்கிட்ட கொண்டு போய் நிக்க வச்சு அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டு அவர்கிட்ட இருந்து உறுதிமொழி வாங்கி தருவேன். ஆக மொத்தத்துல இந்த போராட்டத்தை முன்னெடுக்கக்கூடிய பெருமக்கள் வந்து 20ஆம் தேதிக்கு மேல இங்கு சுரங்கம் இல்லை என்பதை அறிவிப்பாங்க. எல்லாரும் போய் வாங்க என்று சொல்லி ஆட்டத்தை முடிவுக்கு கொண்டு வந்திருக்கின்றார். சூப்பருங்க, அதிரடியா இறங்கினாரு. அரை மணி நேரத்துல அந்த கூட்டமெல்லாம் கலைஞ்சு போச்சு. சூப்பராகவும் அமைதி நிலவுது. பண்டிகையும் சிறப்பாக கொண்டாடுவாங்க நிம்மதியா அப்படின்ற எண்ணமும் நமக்கு உள்ள இருக்குதுங்க. இதை பற்றி உங்களுடைய கருத்து சொல்லுங்க. நன்றி.